வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினசரி உங்களுக்கு ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3/1/2025. இன்றைய பஞ்சாங்கத்தை முன்னாடி பார்ப்போம் வாங்க. இன்று நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகுகாலம். குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:31 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 2:44 வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:58 வரை திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு அபிட்ட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:44 வரை கரசை கரணம், பின்பு பகல் 1:57 வரை வணிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:58 வரை திருவாதிரை நட்சத்திரமும், அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதியதாக எந்த பொருளும் வாங்குவதை தவிர்த்தாலும் சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதற்காக மன உளைச்சலோ அலைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. மாமூலாக என்னென்ன வேலைகள் செய்தீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான தங்கு தடையின்றி எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? தடை வராது. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய சந்தேகங்களை, ஜோதிட சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. உடனுக்குடன் பதிலளிக்கப்படும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உழைப்புக்கு என்னைக்கு அஞ்ச மாட்டீங்க. உங்களுக்கு வீரத்துக்கும் பஞ்சம் இல்லைங்க. உழைப்பு அண்ட் விவேகம் அண்ட் கூர்மையான புத்தி இதெல்லாம் அடிப்படை யாருக்குன்னா மேஷராசி அன்பர்களுக்கு தான். அந்த மேஷராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கூட மன வருத்தம் மனசோர்வு இல்லாத ஒரு நபர் நீங்கள் தான். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுடைய உழைப்பு மிச்சப்படுகிறது. அதற்கு தக்க பிரதிபலனாக பணமோ அல்லது ஊதியமோ அல்லது பொருளோ கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. சரிங்களா? 11ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு புத ஆதித்யா யோகம் 9ஆம் இடத்துல நடக்குதுங்க. அதில் 9ஆம் இடத்துல வந்துங்க புதனும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க. இது ஒரு மாபெரும் யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதன் மூலமாக சில கொஞ்ச நாளைக்கு ஒரு நல்ல யோக பலன், யோக திசைகள் இதெல்லாம் நடக்கிறதுனால குறைவின்றி, செல்வ குறைவின்றி உங்களுக்கு நல்ல இறைவனுடைய அருளும் கருணையும் உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவையை கடைசி நேரத்தில் பூர்த்தி பண்ணிடுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல உங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கார். அதன் காரணமாக பணம் வரலைனாலும் பாராட்டு வருங்க. இன்னைக்கு உங்களை மெய் மறந்து அடுத்தவங்க பாராட்டுவதை நீங்கள் ரசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏன் குறிப்பாக சொல்ல போனால் மேலதிகாரிகள் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்காக தான் நான் இருந்தேன், இவ்வளோ நாள் இருந்ததே உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி கூட பாராட்டுவாங்க. நீங்கள் இல்லைன்னா இங்கே யாருமே எதுவும் செய்ய முடியாதுங்க, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, இந்த அலுவலகமே உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு உச்சந்தலையில் தூக்கி வைப்பாங்க ஐஸ் கட்டியை. இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐஸ் கட்டி மழை பெய்ய போகுதுங்க. சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விவேகமாக சிந்திங்க, அதனால் லாபம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவாதங்கள் யாரிடமும் செய்ய வேண்டாம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் மாறும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய சிந்தனை, புதிய எண்ணங்கள் எழுந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகும். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் 7ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகம் நடக்கிறதுனாலையும் இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய எண்ணப்படியே வாழ்க்கை அமைவது இன்னைக்கு தான். இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். தொலைதூர பிரயாணம், தொலைதூர செய்தி இதெல்லாம் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். இன்றைய நாளில் பொறுத்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பயன்கள் இன்னைக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதில் மற்றவங்களை எடை போடக்கூடிய தகுதி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனப்பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தும் உங்களுக்கு தடையில்லா பணப்புழக்கம், தடை அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னாக்கா அதுக்கு காரணம் இப்போ உங்களுக்கு வளர்பிறை சந்திராஷ்டமம் அது. அதன் காரணமாக அது கொஞ்சம் அது வேலையை தான் காட்டும், ஒரு நடைக்கு ரெண்டு நாள் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் ஒரு நன்மையை செய்யும், தீமையை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களுடைய அட்வைஸ் இன்னைக்கு உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப காரிய பேச்சுகள் அதெல்லாம் காதில் வந்து விழும். மனதில் ஒரு விதமாக ஒரு சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகளும் ஒரு சந்தோஷ நிலை அடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சுப நிகழ்ச்சிகளின் அடித்தளம் இன்னைக்கு பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அல்லது சுப நிகழ்ச்சிக்காக நீங்கள் கலந்துக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். 7ஆம் இடத்து சந்திர பகவான் களத்திரகாரகன். ஆமாங்க, களத்திர 7ஆம் இடம் வந்து களத்திரம் அல்லவா? அதன் காரணமாக களத்திர சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு காதில் வழி வந்து காது வழி விழுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒரு செயல் செய்தாலும் நல்ல செயலாக செஞ்சு, ஒரு ஆணித்தரமான அறிவுபூர்வமான செயலாக செஞ்சு அது காலமுச்சிரும் உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி நல்ல திருவினையாக்கும், அதற்கு தக்க பலன் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சந்திப்பு இன்னைக்கு ஒரு முக்கியமானவரின் சந்திப்பு உங்களுக்கு நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு கைகூடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறதுனால நன்மைகள் அதிகம் நடைபெற போகுது இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார். அதன் காரணமாக பழைய பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு தலை தூக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒரு மனக்குழப்பம், ஒரு தெளிவற்ற நிலை காண்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பழைய பிரச்சனை இன்னைக்கு தூசு தட்டி இன்னைக்கு மறுபடியும் புதுசு மாதிரி பேசுகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தவர்கள் உங்கள் மீது விமர்சனங்கள் கூறுவதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் விமர்சனங்களால் துலாம் ராசி அன்பர்கள் சற்று மன கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவலைகள் மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருத்தங்கள் நீங்குமா? நீங்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு காத்திருக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நாலாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கிறதுனால தாய்ப்பாசம் உங்களுக்கு தலை தூக்கி ஆட போகுதுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் தாய் வழி சொந்தங்கள் அல்லது தாயின் உறவிலிருந்து பங்கு அல்லது தாய் வழி சொந்தங்களில் பங்குல ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது தீரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு தாய் பாசத்தினால சில பொருள்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நெருக்கம் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு ஊக்கம் அது கைவிடேல். ஆமாங்க, ஒரு புதிய உத்வேகம் இன்னைக்கு முயற்சி, அந்த முயற்சி அருமையான முயற்சிங்க. செய்யக்கூடிய முயற்சி நல்ல பலன் அளிக்கக்கூடிய அற்புதமான முயற்சிங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த முயற்சியினால் எதிர்காலம் சிறக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் தோன்றும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் கவனம் கவனங்க. இன்றைக்கி நாள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக மிக கவனமாக. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசை குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு தாய் தந்தையின் மருத்துவ செலவை கவனிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும் இன்றைய நாளில். ஆனால் சுப செலவு தான், அதில் மாற்றம் இல்லை. மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் காத்திருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு வளர்பிறையில் இருக்கிறதுனால சந்தோஷமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதாவது இப்படி பாதி அப்படி பாதி. ஆமாங்க, கும்பராசி அன்பர்கள் மனநிலை ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் சோகம், இது ரெண்டும் கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அருமையான நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிருந்தால் கூட இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உங்களுடைய நற்செயல்கள் காரணமாக 4 பேருக்கு நம்ம நல்லது செஞ்சிருந்தால் அது பல பேருக்கு அந்த செய்தி பரவும். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய பழைய வெளி அனுபவங்கள் இதெல்லாம் வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். அதனால் சில நன்மைகள் கிடைக்க போகுதுங்க இன்னைக்கு. இன்றைய நாள் வெளி நண்பர்களாலும் வெளிஜன தொடர்பு மக்களாலும் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டு. அதிர்ஷ்டமான திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பெருமை மற்றவர்களால் பேசப்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னாக்கா ஆதாயம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.